பல்லடம் அருகே வாவிபாளையம் கிராமத்தில் புதிதாக அமைய உள்ள டயாப்பர் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்க 3 ஆண்டுகளாக பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நாளை முதல் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். மண்ணையும் மக்களின் வாழ்வியலையும் கெடுக்கும் விதமாக இந்த நிறுவனம் அமைய உள்ளதாகவும் அதற்கு அனுமதிக்க மறுத்து 2023, 2024ஆம் ஆண்டுகளில் கிராம சபை கூட்டங்களில் பொதுமக்கள் சார்பில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கக் கூடாது என பல்வேறு போராட்டங்கள் மூலம் பொதுமக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்களின் கடும் எதிர்ப்பால் கட்டிட அனுமதி வழங்க ஊராட்சி நிர்வாகம் மறுப்பு தெரிவித்தது. இந்நிறுவனம் அமையப்பெற்றால் நிலத்தடி நீர் மாசுபடும் எனவும் நீர் பற்றாக்குறை ஏற்படும் எனவும் விவசாயம் பாதிக்கப்படும் எனவும் இப்பகுதி மக்கள் அச்சமடைகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவர் காலம் இருக்கும் வரை இதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி வட்டார வளர்ச்சி அலுவலர் கட்டிட அனுமதி வழங்கி கட்டுமான பணிகளை இந்நிறுவனம் தொடங்கியது. மாவட்ட நிர்வாகம் கிராம மக்களின் உணர்வுகளையும் விவசாயத்தை காப்பாற்றவும் உடனடியாக நிறுவனத்தின் கட்டிட பணிகளை நிறுத்த வேண்டும் எனவும், ஊராட்சி தனி அலுவலரால் வழங்கப்பட்ட கட்டிட அனுமதியை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை காலை முதல் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை இப்பகுதி மக்கள் தொடங்க உள்ளனர். நாளை காத்திருப்பு போராட்டத்திற்கு பந்தல் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திற்கு அனைத்து கட்சிகளும் விவசாய சங்கங்களும் ஆதரவு தெரிவித்துள்ளன.
சுந்தரமூர்த்திங்க, வாவிபாளையம், பொங்கலூர் ஒன்றியம், பல்லடம் வட்டாரம், திருப்பூர் மாவட்டம். இந்த diaper company, Velathal industry diaper company கடந்த 3 ஆண்டுகளாக இங்கே தொடங்குறதுக்கு கடும் முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் பொதுமக்களுடைய எதிர்ப்பு, கிராம சபை, பஞ்சாயத்து, என்ன காரணத்தினால நாங்கள் வேண்டாங்கிறனா, நாங்கள் வந்து தொழிலுக்கு எதிரி கிடையாது. முற்றிலும் விவசாயம் சார்ந்த பிஏபி, தென்னை, காய்கறி விவசாயம் அதிகமாக இருக்கிற பெல்ட்டு. முதல்லயே வந்து விவசாயிகளுக்கு எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு தெரியும். இது மிக அதிகமாக தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழிற்சாலை. ரெண்டாவது அந்த தண்ணி வந்து பொல்யூஷன் கொடுக்கக்கூடிய, அதிகமாக பொல்யூஷன் வரக்கூடிய தண்ணி இருக்கிற ஒரு தொழிற்சாலை. அதை தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் வந்து இவ்வளோ கடுமையாக போராடுறோம். அவங்களுக்கு எங்களுக்கு தனிப்பட்ட விரோதமோ தொழில் வேண்டாங்கிறத எங்கள் கருத்து கிடையாது. விவசாய ஏரியாக்குள்ளே கொண்டு வந்து இந்த தொழில் ஏன் பண்ணுறீங்க? தொழில் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. வறட்சியான இடம், வேலைவாய்ப்பு இல்லாத இடம், சிட்கோ இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இங்கே விவசாய பூமிக்குள்ளே கொண்டு வந்து இந்த தொழிலை, சூழலை, மண்ணையும் மக்களை கெடுக்கக்கூடிய இந்த சூழலை வந்து இந்த தொழிலை இங்கே கொண்டு வரணுங்கிற அக்கறை கிடையாது, தேவையே கிடையாது. 3 ஆண்டுகளாக 3000 மக்கள், 5000 மக்கள் வந்து கிராம சபையில் ரிஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு தொழிலுக்கு மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு போன பின்னாடி 10 கவுன்சிலரு, ஒரு பிரசிடெண்ட்டு எல்லாரும் 3 வருஷமாக ரிஜெக்ட் பண்ண ஒரு விஷயத்தை 20 நாளில் ஒரு தனி அலுவலர் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. ரொம்ப வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பே இல்லாமல், 5000 மக்களுடைய மதிப்புக்கு, அந்த உணர்வுக்கு மதிப்பே இல்லாமல் இந்த அனுமதி கொடுத்துருக்காங்க. எங்கள் வேண்டுகோள், கட்டட வேலை செய்யதை உடனடியாக நிறுத்தணும். கட்டட அனுமதியை நிரந்தரமாக மாவட்ட ஆட்சியர் வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறத பிரதான கோரிக்கை. இதில் சூழலுக்கும் மண்ணுக்கு கேடு விற்கிறதுனால தான் நாங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம், வேறு எந்த காரணமும் கிடையாது.
இந்த போராட்டத்திற்கு அனைத்து விவசாய அமைப்புகள், பொதுமக்கள், அனைத்து கட்சி நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் நாளைக்கு வர்றாங்க. இந்த கோரிக்கை முடியும் வரை எக்காரணம் கொண்டும் எங்களுடைய போராட்டம் நிற்காது. நன்றி.